அம்பாளுடைய அனுகிரகத்தினால இன்னைக்கு வந்து தை அமாவாசை. தை அமாவாசைன்னா இந்த அமாவாசைகள்லேயே மிகவும் சிறந்த அமாவாசையில் வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. நம்மளுடைய முன்னோர்களெல்லாம் இன்றைக்கு பசியோடு இருப்பார்கள். அதாவது நம்முடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சந்திரனுடைய வளர்ச்சி, அதாவது சந்திரனுடைய ஒளியை உணவாக கொண்டு வாழ்பவர்கள் தான் நம்முடைய பித்திருக்கள். இந்த அமாவாசை நாட்களில் வந்து அவங்களுக்கு ஆகாரம் கிடைக்காம போயிடும். அதனால எப் எல்லா மாதங்களும் அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்ரு தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் இந்த அமாவாசைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு அமாவாசைங்கிறது ரொம்ப சிறந்த அமாவாசை. அதாவது நமக்கு வந்து ஆண்டு வந்து ஒரு ஆண்டுன்னா பித்ருலோகத்துக்கு வந்து ஒரு வருஷம், ஒரு நாள் அவங்களுக்கு வந்து நமக்கு ஒரு வருஷம். அப்போ ஆடி, தை, புரட்டாசின்னு நாம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு நாள் உணவு கொடுப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளில் நாம் பித்ரு தர்ப்பணம் பண்ணணும், கண்டிப்பாக நாம் செய்யணும். இந்த நாளில் மகாதேவி பிரத்யங்கராதேவிக்கு சகலவிதமான அபிஷேகங்களெல்லாம் செய்து பதினாறு வகையான அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் பண்ணி நம்மளுடைய யாகங்கள் மகா பிரத்யங்கரா காலபைரவர் யாகம் நடத்தி உலகத்தில் தோன்றியிருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி இயற்கை சீற்றங்களும் நீங்கி எல்லோரும் வளமோடு வாழ வேண்டி மகாசக்திக்கு இன்றைக்கு மகா யாகங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த யாகத்தினுடைய பலனாலே உலகமெல்லாம் செழித்து எல்லோரும் நல்லபடியாக வாழ்ந்து இயற்கை சீற்றங்களெல்லாம் நீங்கி விவசாயம் செழித்து நாடு வளர இந்த யாகம் நடைபெறுகிறது. அனைவரும் சகல இன்பங்களும் பெற்று நீடோடு.